மகர ராசி அன்பர்களே வணக்கம். விசுவாசு வருஷத்திய கோச்சார பலன்களை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்க போறாரு. மே மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருக்கணித முறைப்படி சொல்றாங்க. இப்போ ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால குரு பலம் இல்லைன்னுவாங்க. அதை பத்தி கவலைப்படாதீங்க. குருவுக்கு உண்டான பரிகாரங்கள் என்னன்னாக்கா, வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றிட்டு வணங்கிட்டு உட்காருங்க. உங்க வேலையை தொடர்ந்து செய்யுங்க. அந்த குரு பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிற தொழில் ஸ்தானத்தை, அப்ப தொழிலை நல்லா மேம்படுத்தி தருவார். கவலையை விடுங்க, உங்க தொழில் நல்லா இருக்கும். நீங்க செய்யக்கூடிய வேலையில நல்ல பேர் புகழ் இது எல்லாமே வந்து சேரும். பன்னெண்டாம் இடத்தை குரு பாக்குறதுனால விரைய செலவுகள் ஏற்படுத்திட்டே இருப்பாரு. சுப செலவுகளா தான் இருக்கும் எல்லாமே, அதுவும் பயப்பட வேண்டியது இல்லை. உங்க ரெண்டாம் இடமான அந்த தன குடும்பஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதெல்லாம் நல்லா மேம்பட்டு இருக்கும். தன வருமானத்துல ஒன்றும் குறை இருக்காது. உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல சனி பார்வை இருக்கு. அதனால ஒரு ப்ராப்ளமும் இருக்கிற மாதிரி தெரியல. உங்களுக்கு மற்ற கிரகங்கள் கேது பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ராகுவை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை, ஏன்னா குருவுடைய பார்வையில இருக்காரு. கேது எட்டுல இருக்கிறதுனால என்ன ஆகும்னாக்கா, இந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட் மாதிரியான கம்ப்ளைண்ட்கள் வரும். அதனால உங்க உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் நீங்க வந்து கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்கணும். நார்ச்சத்துள்ள ஆகாரங்கள், டயட்டரி ஃபைபர்ஸ் இருக்கிற மாதிரி நல்லா சாப்பிடுங்க. நல்ல நீர் காய்கறிகள் சாப்பிடுங்க. உங்கள்கிட்ட குடும்ப மருத்துவர் இருந்தாருன்னா அவரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராம இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான முறைகளை கடைபிடிக்கணும். அதனால மொத்தத்துல பயப்பட முடியா எதுவும் இல்லை. சந்தோஷமா நீங்க வாழ்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Pirapanja Inaipugal யூடியூப் சேனல்ல Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுங்க. அவங்களெல்லாம் பார்க்க சொல்லுங்க. இதுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுங்க. இப்ப உங்களுக்கு ஏதாவது இதுல உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க உங்களுடைய சந்தேகங்களை தெரிவிங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோல நம்ம அதை பத்திலாம் கிளியரா நம்ம விவாதிப்போம்.